எனக்கு இந்த ஃபஸ்ட் பேபி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எனக்கு சுகர் இருந்தது, ப்ரெக்னென்சி சுகர் இருந்தது. அப்புறம் செகண்ட் பேபி இருக்கும்போது ப்ரெஷர் இருந்தது. டெலிவரியெல்லாம் முடிந்த பிற்பாடு எனக்கு ப்ரெஷர் அப்படியே கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருந்தது. இந்த கை, இந்த லெஃப்ட் சைடு, அந்த ஒரு சைடு பார்த்திங்கன்னா, அந்த ஒரு சைடு எப்போவுமே காலையில் எந்திரிச்சு சாப்பிட்லைன்னா வீக்கமாகவே இருக்கும், ஸ்வெல்லிங் இருந்துகிட்டே இருக்கும். நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நார்மல் ஆகும். ஒரு நம்னஸ் இருந்துகிட்டே இருந்தது. நேற்று வந்து இதற்காக நான் பாஸ்டர் இடத்துல சொல்லி ஜெபிக்கும்போது ஆண்டவர் பரிபூர்ண விடுதலை கொடுத்தார். அதற்காகவே நான் இன்னைக்கு சாப்பிடலை. காலையில் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறது, there is no weakness, ஸ்வெல்லிங்கே இல்லை, பெயினும் இல்லை, நம்னஸ் இல்லை. I am completely all right. So God be the glory.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய மகளுக்கு கொஞ்சம் சில மாதங்களுக்கு முன்பதாக ஒரு பக்கம் கால் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருப்பா. அப்போ நாங்கள் திடீர்னு சொல்லி அவளை நிற்க வைத்து பார்த்த பொழுது இந்த ஒரு கால் கொஞ்சம் அப்படியே பெண்டாகவே இருந்தது. அப்பொழுது ரெண்டு காலையும் நாங்கள் சேர்த்து வைத்து பார்த்த பொழுது ஒரு கால் அது 1 இன்ச்சு நீளமாக இருக்கிறது, இன்னொரு கால் கொஞ்சம் குட்டையாக இருக்கிறதே நாங்கள் அதை பார்த்தோம். ஆனால் இங்கே வந்த பொழுது ஸ்பெசிஃபிக்காக மகளுக்காக ஜெபிக்கும்படி பாஸ்டரிடத்திலே நாங்கள் சொன்னோம். அப்பொழுது பாஸ்டர்கள் ரெண்டு காலையும் ஒன்றா வைத்து பார்க்கும் பொழுது அந்த ஒரு கால் குட்டையாக ஒரு கால் நீளமாக இருந்தது. அவர்கள் நேற்று தினத்தில் அவர்கள் ஜெபித்த பொழுது எங்கள் கண்கள் முன்பதாகவே அந்த கால் வளர்ந்து ரெண்டு காலும் ஒரே அளவுக்கு கடந்து வந்தது. கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அந்த அற்புதத்தை கர்த்தர் செய்தார்.
சிறுமியின் கால்களை வளரச் செய்வது உமக்கு லேசான காரியம். நேற்று அந்த கால்கள் வளர்ந்து அந்த சின்ன பெண் சந்தோஷமாய் நடந்த பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா. லேசான காரியம். ஒரு சிறுமியின் கால்களின் எலும்புகளை வளரச் செய்வது உமக்கு லேசான காரியம்.
Title of the program is ஆவி என்னும் விளக்கு, Spirit of Life. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, என்னிடத்தில் வரும் போதகர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். பாஸ்டர், எப்படி ஒரு குடும்பத்தில் நடக்கும் எல்லா காரியங்களையும் நீங்கள் சொல்கிறீர்கள்? அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைப்பா. எங்கள் boss, the Lord whom I love, the Lord whom I cherish, the Lord whom I think all the time is my master who is doing this. எப்படி நடக்கிறது என்று சொன்னால், ரட்சிக்கப்பட்ட மனிதனுடைய வாழ்விலே the spirit of man, மனிதனுக்கு ஒரு ஆவியை தந்திருக்கிறார். அந்த ரட்சிக்கப்பட்ட ஆவியை நாம் வளர்த்து கொள்ள முடியும். அதை நான் அதிகமாய் வளர்த்து கொள்வது எப்படி என்ற பாடத்தை அவரிடத்திலிருந்து கேட்டு அதை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். அதை பற்றி ஆவியானவர் எதையெல்லாம் சொல்ல சொல்கிறாரோ அது வரைக்கும் சொல்லி முடிக்கிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.
மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது. அதை
மனுஷனுடைய ஆவி, ஆண்டவர் மனிதனுக்கு தந்த ஆவி ஒரு விளக்கை போல் இருக்கிறது. The spirit of man for a born again person is like a candle. Certain translation says candle. ஏன் மெழுகுவர்த்தி போல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா, விளக்கு போல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த காலத்தில் ஆவியானவர் இதை எழுதியிருப்பார்னா it is like electric பல்புன்னு சொல்லியிருப்பார். The spirit of man is like electric bulb. Electric பல்பை பார்த்தீங்கன்னா 0 வாட்ஸ் பல்பு இருக்கு. ரட்சிக்கப்பட்டிருக்காங்க சிலர். சிலர் கிறிஸ்தவ குடும்பத்திலேயே வளர்ந்து பைபிள் படித்ததுனால ரட்சிக்கப்படாட்டாலும் கூட ரட்சிக்கப்பட்டதா நினச்சிட்டு இருக்காங்க. They are not born again. I can tell whether a person is born again or not, making them to speak out of the mouth, abundance of the heart, the mouth speaks. இருதயத்தின் நினைவினால் வாய் பேசும். ஆகவே மனிதனுடைய ஆவி ஒரு விளக்கை போல் இருக்கிறது. நிறைய பேர் born again, 20 வருஷம் born again, but like a 0 watt bulb. Actually 0 watt bulb is 15 watts. But now we have lights with 1000 watts. All these are 2000 watts. So, ஆவியில பிரகாசம் அதிகரிக்கிறது.
அந்த பிரகாசம் அபிஷேகத்தினால் அதிகரிக்கிறது. அந்த ஆவியை பற்றிய சில குறிப்புகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மனிதனுடைய வாழ்க்கையில் மூன்று கூறுகள் அவனுக்கு இருக்கிறது. The spirit, the soul and body. Spirit கிரேக்கத்தில் நியூமா, எபிரேயத்தில் ரூஹா. ரூவான்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறத பார்த்துருக்கேன். It's a wrong pronunciation. ரூஹா, ரூஹா, AKH, that pronunciation, Ruah, spirit. Soul, soul is suki in Greek. Suki means psychology, psychic, psychosomatic, all suki. And the soul in Hebrew is nephesh. Then come to body. சரீரத்துக்கு வந்தால் சரீரத்தில் உள்ள மாம்சம் பேர் sarx in Greek and soma in body. கிரேக்கத்தில் சோமான்னு சொன்னால் பாடி. அதில் இருந்தால் வந்து psychosomatic disease, mind caused illness on the body. மனிதனுக்கு இந்த மூன்று கூறுகள் உண்டு. இந்த மூன்று கூறில் மனிதனுக்கு தெரிஞ்சது சரீரம்தான். ஏன் சரீரம்தான் தெரியுது? பிரேக்ஃபாஸ்ட், காஃபி, ஸ்நாக்ஸு, லஞ்சு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்நாக்ஸு, உளுந்த வடை, நைட் டின்னர். அதனால we are so conscious of the physical body. Mind இருக்குது. ஏன்னா மைண்டை வச்சு சில காரியங்கள் செய்கிறோம், அது தப்பி போகுது, ஃபெயிலியர் ஆகுது. Mind is there, but nobody knows where there is a spirit. மனிதனுக்குள்ள இந்த மூணு கூறுகளை பற்றி எத்தனையோ வசனம் இருக்குது. But I want to quote two sentences. 1 தெசலோனிக்கேயர் 5:23.
சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக.
உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. May your spirit, soul and body be blameless unto the coming of the Lord Jesus Christ. 1 Thessalonians 5:23. இதில் வருது. எப்படி வருது? சரீரம், ஆத்மா, ஆவின்னு வரல. நமக்கெல்லாம் சரீரம், ஆத்மா, ஆவி தான் தெரியும். ஆனால் பைபிளினுடைய order spirit, soul and body. ஆவிக்கு மூன்று விதமான கூறுகள். ஒன்று வந்து இன்ட்யூஷன், ஃபெல்லோஷிப் அண்ட் கான்ஷியன்ஸ். மனிதனுடைய ஆவியில் உள்ள மூன்று கூறுகள். Number 1 intuition. இன்ட்யூஷன்னா என்னது? INTUITION. The Tamil word for intuition is உள் உணர்வு.
அகத்து அறிவு சொல்லாமலே தெரியும். ஆண்டவர் என்ன சொல்றார், யார் பேரை சொல்றார், அவங்க வாழ்க்கையில் என்ன சொல்றாரு உடனே தெரியும். That is intuition. Second one is fellowship. Fellowship is connected with worship. ஆண்டவரோடு நம்ம எப்படி ஐக்கியம் கொள்ள முடியும்? ஆராதனை செய்வதின் மூலம். ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் திருசபை ZFT இசைக்கருவிகளோடு தேவனை ஆராதிக்க. ஸோ ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். அது வந்து worship, intuition, worship. Third one is conscience, மனசாட்சி. மனசாட்சியின் Greek is syneidesis. Syneidesis is a concept which is not in the Old Testament. பழைய ஏற்பாட்டில் மனசாட்சி என்ற சொல் ஒரு தடவை கூட வரவில்லை. ஏனென்றால் மனசாட்சி என்ற சொல்லே புதிய ஏற்பாட்டுக்குரிய சொல். புதிய ஏற்பாட்டில் மனசாட்சி என்ற சொல் 31 தடவைகள் கிங் ஜேம்ஸ் பைபிளில் வருது. மனசாட்சி என்ற சொல் syneidesis comes in the Greek Bible 31 times. மனசாட்சியை பற்றி நம்ம தெரியணும். மனசாட்சியில் ஒரு தப்பு பண்ணீங்கன்னா பாடுபடுவீங்க. 1 week I was sick, 1 week I was sleepless. மனசாட்சியில் தேவ பிரசன்னம் இருக்கிறது. அந்த மனசாட்சியை டெவலப் பண்ணுறதுக்கு மாச கணக்காகும். அதை அழிக்கிறதுக்கு செகண்ட்ஸ் தான். ஒரு பொய் சொல்ல மனசாட்சியின் குரல் மங்கி போய்விடும். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
இங்கே பார்த்தீங்கன்னா ஆவி ஆத்மா சரீரம் வருது. இந்த டிரான்ஸ்லேஷன் வழக்காற்றில் இல்லாத சொற்கள் பயன்படுத்தி இருக்கின்றன. கருக்கு. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் அல்லது உயிரூட்டமும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கூர்மையான எந்த வாளிலும் கூர்மையானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் தனிப்படுத்தும் நிலையில் வெட்டி ஊடுருவக்கூடியது, சிந்தைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடியது. சிந்தைகளையும் நோக்கங்களை. ஒருத்தர் சொல்றான் சர்ச்சுக்கு இந்த பொருளை கொடுக்கலாம் அப்படின்ற, அது சிந்தை.
நோக்கம் அதை கொடுத்தா பாஸ்டர் சொல்லுவார், என் பேரை சொல்லுவார், எல்லாருக்கும் தெரியும், அது நோக்கம். நிறைய பேர் நன்மை செய்கிறது ராங் நோக்கத்தில், ரொம்ப விழிப்பாக இருக்கும், கதையை கேட்டோன்னு மயங்கிடுறோம், பிறகு புரிஞ்சுக்கிறோம் we made a mistake, we made a thorough mistake. உலகம் இருக்கிறது என்று தெரிவதே சரீரம் இருக்கிறதுனால தான் தெரியுது. இந்த லைட் தெரியுது. இந்த உலகத்தை நமக்கு அறிமுகப்படுத்துவது சரீரம். அதுக்கப்புறம் த சோல், VICTOR GNANARAJ கை இருக்குது, கண் இருக்குது, தலை இருக்குது, செல்ஃப் கான்ஷியஸ், அது ஆத்மாவின் வேலை. மூன்றாவது ஸ்பிரிட், காட் கான்ஷியஸ். 1 கொரிந்தியர் 3:16 நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்று அறியீர்களா? பழைய ஏற்பாட்டு ஆலயத்துக்கு 3 வெளிப்பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். மூன்றுக்கு 3 டோர். சரீரத்துக்கு ஒரு டோர், மைண்டுக்கு ஒரு டோர், ஸ்பிரிட்டுக்கு ஒரு டோர். அந்த ஸ்பிரிட்ல கர்த்தர் கொடுக்கிற சத்தியம் மைண்டுக்கு வந்து உடனே வாய் சொல்லுது. இது எப்படி இருக்குன்னா, the spirit of man is light of ஜெகோவான்னு சொல்லியிருக்கு. இதுக்கு உதாரணம் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. பெட்ரோமாக்ஸ் லைட் தெரியுமா? யாருக்கெல்லாம் தெரியும்? இப்போ உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி வந்து தெரியாது, உங்களுக்கு நிறைய பேர் தெரியாது what is Petromax. அதில் ஒரு ஃபிலமெண்ட் இருக்கும், வெள்ளை ஃபிலமெண்ட். கெரசின் ஊற்றி பம்ப் பண்ணும். நான் அந்த காலத்தில் வில்லேஜ் மீட்டிங் போகும்போது we have taken Petromax light. Kerosene ஊற்றி பம்ப் பண்ணிவிட்டு அந்த கிளாஸை எடுத்துகிட்டு தீயை கொளுத்தி வச்சா அந்த ஃபிலமெண்ட்டில் அப்படியே லைட் வரும். கெரசின் கேஸ் வந்து அது லைட்டாக மாறி அந்த ஃபிலமெண்ட்டை சுற்றி வரும். அதுதாங்க the spirit of man. When you are not born again, Petromax light, your body is there, அந்த ஃபிலமெண்ட் இருக்குது, வெள்ளையாக இருக்குது, ஆனால் எரியலை, லைட் வரல. அப்போ பரிசுத்தாவின் தீக்குச்சை கொளுத்தி அப்படி வச்ச உடனே பிரைட் லைட் வருது. அதே மாதிரி தான் our spirit has come to life. நம்முடைய ஆவி ஜீவன் அடைந்து விட்டது, உயிர் பெற்று விட்டது என்ற அர்த்தம். ஆனால் கெரசின் இல்லைன்னு வைங்க, என்னாகும்? அந்த வெள்ளை கருப்பாக இருக்கும் ஃபிலமெண்ட். நம்ம பாவம் செய்யும் பொழுது அப்படிதான் அந்த light is quenched, the voice of conscience is silenced. பாவம் செய்கிற ஆத்மா சாவும். மனிதன் பாவம் செய்து தேவ மகிமையற்றவனானான். ரோமர் 3:23. ஆத்மாவுக்கு 3 கூறுகள்: இன்டலெக்ட், எமோஷன் அண்ட் will. அறிவு, உணர்ச்சி, சித்தம். இது மூன்றும் ஆத்மாவின் செயல்பாடு. ஆத்மாவை எப்படி கண்ட்ரோல் பண்ணும், ஆவியை எப்படி கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிறத புரிஞ்சாதான் வாழ்க்கையில் வெற்றிகரமாய் ஆண்டவரோடு நடைபோட முடியும். அநேகருக்கு ஆத்மா தான் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுது. ஆத்மா சரீரத்தை கண்ட்ரோல் பண்ணுது. ஆத்மா ஆவிக்கு ஜெயிலில் போட்டுருது, சைலண்ட் ஆக்கிடுது. அதனால ஆவி செயல்பட முடியல. ஆவி இருக்காரான்னு தெரியல. ஆவிக்குரிய காரியங்களுக்கு ஆண்டவர் என்ன பேசுறாருன்னு நமக்கு கேட்கல. காரணம், we are soulish, மாம்சீக மனிதர்கள். That which is born of the flesh is flesh, that which is born of the spirit is spirit. மாம்சத்தில் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியில் பிறப்பது ஆவியாயிருக்கும். மாம்சம் மரணத்தை உண்டாக்கும், ஆவி ஜீவனை தரும். ஆத்துமாவுக்கும் ஆவிக்கும் எப்படி வித்தியாசம் சொன்னா, பருகும் பாலுக்கும் சுவற்றில் வெள்ளையடிக்கும் சுண்ணாம்புக்கும் உள்ள வித்தியாசம். Spirit is like milk, drinkable, but soul white wash பண்ற ஒயிட் டிஸ்டெம்பர். குடிக்க முடியுமா? குடிக்க முடியும். ரட்சிக்கப்படுறதுக்கு முந்தி நம்முடைய சோல், நம்முடைய ஸ்பிரிட் சோல்குள்ள மூழ்கி கோமால போயிடுச்சு. சாகலை, கோமால இருக்கும். ரட்சிக்கப்பட்ட உடனே ஆண்டவர் அந்த ஸ்பிரிட்டை எடுத்து தனியாக வச்சு சோலையும் ஸ்பிரிட்டையும் பிரிச்சிடுறார். அதான் அந்த வசனத்தில் சொல்லுது, 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், ஆத்துமாவையும் ஆவியையும் தனிப்படுத்தும் நிலையில் வெட்டி ஆண்டவரின் வசனம் ஊடுருவுகிறது. அந்த ஆண்டவருடைய வார்த்தை. ஆன்மாவை பயன்படுத்துவது சாத்தான். பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும். ஆத்துமாவில் தான் மனிதன் பாவம் செய்கிறான். அது ஆவியை சிறைப்படுத்துகிறது. ஆத்மாவை ஆவியை சிறைப்படுத்தி வைக்கிறது என்று பார்க்கும். ஆனால் ஆவி வந்து ஆத்மாவை கண்ட்ரோல் பண்ணும். ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள், ஆவியானவரை அவித்து போடாதிருங்கள். அதிகம் துக்கப்படுத்த துக்கப்படுத்த ஆவியானவரை நீங்கள் அவித்து போடுகிறவர்களாய் மாறுவீர்கள். அவித்து போடுறதுன்னா என்னது? அணைத்து விடுவது. இந்த மனசாட்சிங்கிறது உங்களுக்கு சொல்லும், இது தப்பு, இந்த பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு. ஆவியினின்று ஆத்துமாவிற்கு கட்டளை ஆஸ்மாசிஸ் போன்று செல்ல வேண்டுமே அன்றி ஆன்மாவின் வேட்கை ஆவியை சிறைப்படுத்த அனுமதிக்க கூடாது. ஆவி வந்து நோஸ், ஆவிக்கு தானா தெரியும். ஆனா ஆத்மாவுக்கு சொல்லிக் கொடுக்கணும். கணக்கு, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. இன்டலெக்ட் வந்து ஆத்மாவில் உள்ள இன்டலெக்ட் சொல்லும் ஐ வாண்ட்டுங்க. இமோஷன் வந்து ஐ டிசைர், நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லும். எதை விரும்புகிற? சிகரெட் குடிக்கிறது, கல் குடிக்கிறது, ஐ டிசைர், இமோஷன். இன்டலெக்ட் சொல்லும் okay, don't worry, I will get it. நம்முடைய உணர்ச்சி ஆசையை தோற்றுவிக்கும், அறிவு அதை எப்படி பெறுவது என்று சொல்லித்தரும், சித்தம் அதை வாங்கித் தரும். இதுதான் இன்டலெக்ட், இமோஷன் அண்ட் will. ஆவியின் செயல்பாடுகள் மூன்று: இன்ட்யூஷன், ஃபெலோஷிப் அண்ட் கான்ஷியன்ஸ்.
ஆன்மாவை பற்றி சொல்ல விரும்புகிறேன். ஆத்துமா உலகத்தின் காரியங்களை புரிந்து கொள்வது போல ஆவி பரலோகத்தின் காரியங்களை புரிந்து கொள்ளும். You understand about heaven through your spirit, born again spirit, as you understand the world through your soul. ஆவிக்குரிய காரியத்தை பொறுத்த மட்டில் ஒரு பாமரனும் படித்து பட்டம் பெற்ற அறிவரும் அறிந்து கொள்ள முடியாத சத்தியங்களை படிக்காத ஒரு பாட்டியம்மா ஆவிக்குரிய காரியங்களை புரிந்து கொள்வார்கள். Because of the spirit. முதலூர்னு ஒரு ஊர் இருந்து, திருநெல்வேலி. அந்த ஊரில் ஒரு பாட்டியம்மா இருந்தாங்க. அந்த பாட்டியம்மா 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காங்க. நான் கல்லூரியில் படிக்கும்போது சொன்னாங்க, இந்த பாட்டியம்மாவுக்கு பரலோக காரியங்கள்லாம் எல்லாம் தெரியும். கல்லூரி படிக்கும்போது ஒரு நாள் அந்த அம்மா பார்க்க போனேன். அந்த பாட்டியம்மா என் தலையில் கை ஜெபம் பண்ண, எனக்குள்ள அந்த ஞானம் மகனுக்கு வரணும், எனக்குள்ள புரிந்து கொள்ளும் ஆற்றல் அவனுக்கு வரணும். கல்லூரி படிக்கும்போது அந்த அம்மா ஜெபம் பண்ணாங்க, முதலூர் பாட்டியம்மா. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, எபேசியர் 1:4 உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பே பிதா நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார் என்று சொல்லுகிறது. கல்வி, கல்லுதல் என்றால் தோண்டுதல் என்று அர்த்தம். கல்வி என்பது நமக்குள்ள செத்து கிடக்கிற, பிறக்கும் போதுக்கு முந்தி இருந்த அந்த அறிவெல்லாம் இப்போ செத்து போய் கிடக்கு, அதை தோண்டி எடுடா, அதுதான் கல்வி. கல்லுதல், தோண்டுதல். ஆவிக்குரிய அறிவு உலகத்தில் வெற்றியுடன் செயல்பட ஆலோசனை வழங்கும், ஆலோசனை வழங்குகிற ஒரு அறிவு. அபிஷேகம் நமக்கு காரியங்களை அறிய செய்யும். மனசாட்சி தவறுவதை குரல் கொடுத்து தடுக்கும். சிலர்களுக்கெல்லாம் அந்த மனசாட்சி வந்து என்னாச்சுன்னா செத்து போன மனசாட்சி. இங்கிலீஷில் சியர்ட் கான்ஷியன்ஸ். சியர்டுனா சுட்டரிக்கப்பட்டன்னு அர்த்தம். சுட்டரிக்கப்பட்ட மனசாட்சி. எது செய்தாலும் பரவாயில்லப்பா, பைபிள் வாசிட்டோம்ல போதும், எல்லாம் அதில் மறைஞ்சிருது. மனச்சாட்சி தவறுவதை குரல் கொடுத்து தடுக்கும். உள்ளுணர்வு செயற்பட வேண்டிய வழித்தடத்தை கோலமிட்டு காட்டும். உள்ளுணர்வு என்ன செய்யணும்னு உங்களுக்கு சொல்லித்தரும். மனசாட்சி நீங்கள் தவறு செய்யும்போது தப்பு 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 செய்யாத செய்யாதன்னு சொல்லும். இந்த மனசாட்சி, இந்த உள்ளுணர்வு ஆண்டவர் தான் இதை போதிப்பார். எப்படி போதிப்பார்? அபிஷேகத்தினால் போதிப்பார். 1 யோவான் 2:20,
நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள்.
நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள். You know, the Spirit knows.
The soul understands. 1 யோவான் 2:27 நான் வாசிக்கிறேன். நீங்கள் அவராலே பெற்ற திருப்பொழிவு உங்களுக்கு அடித்தளமாய் இருக்கிறது. ஒருவரும் உங்களுக்கு கற்பிக்க வேண்டியதில்லை. No committee is required. அந்த திருப்பொழிவு உங்களுக்கு சகலத்தையும் புரியச் செய்கிறது. அது பொய்யன்று மெய்யானதே. நீங்கள் அறிந்து கொண்டதற்கு இசைய உங்கள் வாழ்க்கையை செயல்படுத்துங்கள், அமையுங்கள். What the Holy Spirit teaches you do. முந்திரி கொட்டை மாதிரி முதல்லயே ஆவியானவர் கேட்காம இறங்கிறாத, அடி வாங்குவ, நஷ்டம் வரும். மனசாட்சிங்கிற வார்த்தை சுனிடேசிஸ் கிரேக்கத்தில் பழைய ஏற்பாட்டில் மனசாட்சிங்க வார்த்தையே வரல, புதிய ஏற்பாட்டில் தான் வருது. ஏன்னா அந்த மனசாட்சிங்கிறது ஷார்ப்பாகிறது புதிய ஏற்பாட்டில் தான். 31 தடவை வருதுன்னு சொன்னேன். சரி, பார்ப்போம். அந்த மனசாட்சி ஏன் புதிய ஏற்பாட்டில் வருதுன்னா, மனசாட்சி செத்து கிடக்கிறதுக்கு உயிர் கொடுக்கிறதே இயேசுவின் ரத்தம் தான். எபிரேயர் 9:14.
நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
ஐயா, கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நம்முடைய மனசாட்சி எப்படி சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்படுகிறது? கிறிஸ்துவினுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசான்றை தூய்மைப்படுத்துகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். எபிரேயர் 10:22, தீய மனச்சாட்சியிலிருந்து விடுபட்ட உள்ளத்துடனும் தூய நீரில் கழுவப்பட்ட உடலுடனும் நேரிய உள்ளத்துடனும் உறுதியான விசுவாசத்துடனும் தேவனை அணுகிச் செல்வோமாக. எப்படி போகணுமா? தீய மனச்சான்றிலிருந்து விடுபட்டு தூய மனச்சான்றை உடையவர்களாய் தூய நீரில் கழுவப்பட்டு, நீரில்னா ஆண்டவருடைய வாசனம், வசனத்தினால சரீரம் அப்படியே கழுவப்படணும். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நம்ம செய்த எல்லா பாவமும் ஒரே பாவம் தான். அது என்ன பாவம்? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத பாவம். ரட்சிக்கப்படுறதுக்கு முந்தி நீ குடிச்சிருக்க, சிகரெட் பிடிச்சிருக்க, பொய் சொல்லியிருக்க, அடிச்சிருக்க, வேற தப்பெல்லாம் வேதத்தில் சொன்ன தப்பெல்லாம் செய்திருக்க. வயசு 46, 46 வயசுல 46 வயசுல நீ செய்த அநியாயம் அட்டகாசம்லாம் சொல்லணுமானா 46 வருஷம் ஆகும். அப்போ ஒரே பாவம் தான் அறிக்கை பண்ணணும். என்ன பாவம்? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத பாவம் என்ற சிங்குலர். கர்த்தாவே, இதுவரைக்கும் நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளலை, அந்த பாவத்தெல்லாம் மன்னிங்கன்னு சொன்னோடனே இவ்வளோ பெரிய மூட்டையை எடுத்து சமுத்திரத்தில் ஆண்டவர் போட்டு அது ஆழமாக போக வச்சிடறார். அப்போ ரட்சிக்கப்படும் போது என்ன அறிக்கை பண்ணணும்? எத்தனை பாவம்?
ஒரு பாவம். யோவான் 16:8.
அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
இந்த வசனத்தை வாசிக்கும் போது நான் என்ன சொல்றேன்? பாவம்ங்கிறது சிங்குலர்னு சொல்றேன். அது எப்படி வாசிக்கணும்? பரிசுத்த ஆவி வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் உலகை கண்டித்து உணர்த்துவார். ரட்சிக்கப்பட்டதுக்கு பின்னால 1 யோவான் 1:9
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்ட பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
வாசிங்க. முதல்ல என்ன சொல்லியிருக்கு? சிங்குலர்ல பாவம்னு சொல்லியிருக்கு. ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு இப்போ பாவங்கள்னு சொல்லியிருக்கு. அப்படியா பாஸ்டர், நல்லா சொல்லி கொடுத்தீங்க பாஸ்டர். இனி நாளையிலேருந்து நான் செய்த பாவத்தை உடனே உடனே அறிக்கையிட்டுறேன். உங்கள் வாழ்க்கையை அறிக்கையிடுறதுல போயிடும். அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து அவனுடைய மனசாட்சி தூய்மையாக இருக்கு. ஒரு பொய் சொல்ல, ஒருத்தருக்கு தீங்கு இழைக்கல. தமஸ்கு சாலையில் கிறிஸ்துவை சந்திப்பதற்கு முன்பாக அவன் செய்த பாவம் ஒண்ணுதான், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாது. தமஸ்கு சாலையில் ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் அவன் பாவத்தை அறிக்கை பண்ணுறதுக்கே இல்லை, ரொம்ப கேர்ஃபுல் நடந்தான். அப்போஸ்தலர் 23:1.
பவுல் ஆலோசனை சங்கத்தாரை உற்று பார்த்து, சகோதரரே, இந்நாள் வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் நான் நல் மனசாட்சியோடே தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன் என்று சொன்னான்.
எல்லா காரியங்களிலும் நான் நல்மனசாட்சியோடு தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன். ரெண்டு மனசாட்சி இருக்கு. ஒன்று சுத்த மனசாட்சி, ஒரு பாவம் செய்யாம செய்த உடனே விழுந்து விழுந்து ஐயோ மன்னிச்சிருங்க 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 அப்படின்னு சொல்லி அழுகிற ஒரு மனசாட்சி, உடனே கர்த்தர் சுத்தப்படுத்துறார். இன்னொரு மனசாட்சி, பரவாயில்லப்பா எல்லாரும் செய்யறதானப்பா, நம்ம என்ன புதுசாவா செய்யட்டோம்.
உன்னிலுள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதினால் என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோடே ஆராதித்து வரும் தேவனை நான்.
சுத்த மனசாட்சி இருந்தால் தான் ஆராதிக்க முடியும். ஒன்று. இன்னொரு மனசாட்சி என்னது? சூடுண்ட மனசாட்சி. தப்பு செய்து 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 அந்த மனசாட்சி இருக்கிறதே சைலண்ட் ஆயிடுச்சு. 1 தீமோத்தேயு 4:1.
ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து.
சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளுக்கும் செவி கொடுக்கிறதுனாலே அவர்களுடைய மனசாட்சி சூடுண்ட மனசாட்சி, சியர்ட் கான்ஷியன்ஸ். ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, நல்ல மனசாட்சி, சுத்தமான மனசாட்சி தாங்க, செக் பண்ண கிருபை தாங்க. ஒவ்வொருவரும் இப்பொழுது உங்கள் பாவங்களை அறிக்கை செய்யுங்கள். நீங்கள் பரலோகத்தில் உங்கள் பெயர் எழுதப்பட வேண்டுமென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் அங்கே வெளிப்படுத்தின அன்பை நோக்கி பாருங்கள். அந்த அன்புக்கு அடிபணிந்து உன் இதயத்தை கொடுமகனே, உன்னை பரலோகத்துக்கு அழைத்து செல்வார். எனக்கு கொடுத்த வரங்களை உனக்கு தருவார். ஒவ்வொரு வாரமும் தேவன் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார், புது புது சத்தியங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். உனக்கும் intuition shall be activated, worship shall be activated, fellowship shall be activated, and the conscience shall be cleansed by the precious blood of Jesus Christ of Nazareth.